பாருங்க, இதில் எல்லாம் நாகத்தின் படங்கூறி பக்கத்தையே தண்ணியும் வச்சிருக்கு. இப்போ வவுனியாலேயும் பௌத்தர்களும் வாழ்விடங்கள் அமைத்து தங்களது மதத்தை பரப்பி கொண்டு வரார்கள். ஸோ மதத்தை மிதித்து மற்ற மதத்தை பரப்புவது தவறா. வணக்கம் தமிழ் உறவுகளே, இந்த காணொலியை நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, vavuniya மாவட்டத்தில் உள்ள ஒரு பழமையான குளத்தை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அது பக்கத்திலே இருக்கிற ஒரு கோயிலையும் பற்றி பார்க்க போகிறீங்க. அது எங்கே அமைந்திருக்கின்றா, மலையிலின்ற உச்சியில் அமைந்திருக்கின்றது. அங்கேருந்து பார்த்தா இந்த vavuniya மாவட்டம் முழுவதும் தெரியும் என்று சொல்லுகிறார்கள். ஸோ அதையும் பார்த்துட்டு இந்த குளத்தின் யார் கட்டமைப்பு செய்தது, அதின் வரலாறு பற்றியும் பார்ப்போம். அதுக்கு முதல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டுருங்க. இவ்வாறான காணொலிகளை கண்டு மகிழுங்கள். இப்போ அந்த பாவக்குளம் என்ற குளத்தை பற்றி பார்க்குறது தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ பெருசாக அந்த தண்ணி தான் திறந்து விடவில்லை. ஸோ இப்போ தண்ணி ஒன்றும் பெருசாக இல்லை. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் ஏறி சைட்டால் போய் அந்த குளத்தை தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ அழகாக இருக்கிறான்ட்டு பாருங்கள். இதுக்கு தான் அணைக்கன்று சொல்லுவார்கள். இதிலேருந்து தான் தண்ணி திறந்து இந்த vavuniya மாவட்டம் முழுவதும் வழங்கப்படுகின்றது. தண்ணியின் வேகத்தை குறைக்கிறது தான் இப்படி சேப்பிலையெல்லாம் கட்டியிருக்காங்க. பாருங்க, இதில் எல்லாம் நாகத்தின் படங்கூறி பக்கத்தையே தண்ணியும் வச்சிருக்கு. இங்கே நாக வழிபாட்டெல்லாம் இருந்தண்டு இது ஒரு சான்றாக அமைகின்றது. இப்போ நாகர்கள் எல்லாம் வழிபட்டதாகவும் சொல்லப்படுது பழைய காலத்தில். ஆகவே இங்கே பெரும்பாலும் நாகர் கோயில்கள், முருகன் கோயில்கள் எல்லாம் காணப்படுகின்றது.
தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு.
இப்போ தண்ணி திறந்து விடாத வழியாக எல்லாம் வான்கதவெல்லாம் திறந்து விடாமல் அப்படியே இருக்குது. ஸோ இதால் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இவ்வளோ பெரிய மரங்கள், இப்படியே எத்தனை வருஷத்தான் மரங்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றது. இப்போ இதெல்லாம் பாறைகள். வவுனியாவில் மலை இருக்குமாண்டா சிலருக்கு அதே தெரியாது. ஏன் எனக்கு தான் தெரியாது. ஏன்னா வவுனியாவில் மலை இருக்குமா, மலை நாட்டிலான மலை இருக்கும்.
யாழ்ப்பாணம் போலீஸ்.
ஆனால் vavuniya மாவட்டத்திலேயும் மலைகள் இருக்குது. அப்படி நான் நடந்து போய் கொண்டிருக்கோம். vavuniya மாவட்டமே இந்த நீர்ப்பாசன முறை மூலம்தான் விவசாயம் மற்றும் சிறுபோக பயிற்சிகை, பெரும்போக பயிற்சிகை எல்லாம் மேற்கொள்ளப்படுகின்றது. ஏன்னா vavuniya மாவட்டம் என்றாலே, vavuniya கிளிநொச்சி மாவட்டம் என்றாலே பல இடங்களில் குளங்கள்லாம் இருக்குது. குளங்கள்னு சொன்னால் சிறிய குளங்கள் இல்லை, பெரிய பெரிய குளங்கள். அது பார்த்தாலே சமுத்திரங்கள் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கோம்.
இப்போ இதாலேயும் பெறலாம், இன்னொரு ரோட் அதாலேயும் பெறலாம். இப்போ வந்துட்டோம். இதுக்கு தான் என்ன பேருண்டா பாவக்குளம்னு சொல்கிறது. இதில் என்ன போட்டிருக்குண்டா, இதில் நீந்துவதோ அல்லது இதில் ஏறி நின்று பார்க்கலாம். ஆனால் அதில் நின்று விளையாடுவதோ தடை செய்யப்பட்டுன்னு சொல்கிறது. அவ்வளோ அழகாக இருக்குண்டு இங்கே பார்த்தாலே அப்படியே அந்த என்ன வெளியில் கொஞ்சம் ஊர் மாதிரி கிடக்கு. என்ன அவ்வளவு பச்சை பசேலுண்டு இருக்கின்றது ஊர். இதுதான் அந்த பாவக்குளம். ஏன் பாவக்குளம் என்று பேர் வந்ததுன்னு தெரியல. ஆனால் பாவக்குளம்னா இதை அழைக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். எவ்வளோ பெரிய இதன் மூலம்தான் இந்த vavuniya மாவட்டத்துக்கு நீர்ப்பாசனம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுதான் அந்த வான்கதவை திறந்து விடுவதற்கான செட்டப் ஒன்று இருக்குது. என்றால் அவ்வளவு பேரமானபடியாக மனித வலுவால் செய்ய முடியாது. ஆகவே இந்த இதில் அந்த உழவு இயந்திரத்தில் போட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க சுற்றுற மாதிரி தான் இதுலேயும் இந்த இது இருக்குது. அதை போட்டு ஒரு கொழுக்கி மாதிரி போட்டு அதை சுற்றினா வான்கதவு தானாக திறக்கும். அந்த செட்டப் தான் இது. எவ்வளவு செட்டப்பாக பழைய காலத்தில் செஞ்சுருக்கான்னு பாருங்க. இதுக்குள்ளே தான் வான்கதவு மூலம் திறக்க திறக்க தண்ணி ஊற்றி அப்படியே vavuniya மாவட்டம் மூலம் செல்வ செழிப்பாக வர்றதுக்கு இது ஒரு பாவக்குளமும் முக்கிய காரணமாக இருக்கின்ற. எவ்வளோ நீர் காணப்படுதுண்டு. இந்த பாதையெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் இதில் என்னென்னா இதில் போகக்கூடாது. ஏன்னா அதில் ரேட் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க ஆபத்தான. அதோட அதில் எவ்வளோ நீர்மட்டம் இருக்குன்னு குறித்து விட்டுறாரு. இப்போ எவ்வளோ நீர்மட்டம் இருக்குது, மழை கூடின எவ்வளோத்துக்கு வரும் இதெல்லாம் குறித்து விட்டுறாரு. ஏன்னா சில பேர் இங்கே வந்து மீன் பிடிக்கிற அப்படி செய்கிறது. அப்போ ஆபத்தாண்டா அதில் லெவலை பார்த்துட்டு கண்டுபிடிக்கலாம், ஆபத்தா ஆபத்து இல்லையா, அல்பமா அல்பம் இல்லையாண்டு. ஆனால் இதெல்லாம் பழைய காலத்தினபடியாக கொஞ்சம் பாழடைஞ்சு தான் காணப்படுது, இடிபாட்டுக்குள்ளப்பட்டு தான் காணப்படுகின்றது. இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ மேலே மேலே உச்சியில் இருக்க கோயிலுக்கு தான் போக போகிறோம். இனி அப்படியே அந்த கோயிலுக்கு போவோம் வாங்க.
Welcome to Thanu vlogs.
Tamil மாதாவே.
இப்போ நாங்கள் அப்படியே அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக நடந்து போய் கொண்டிருக்கோம். இதெல்லாம் ஃபுல்லாக பாறை எல்லாம் கீழே பாருங்க, இவ்வளோ பாறைகள் இருக்குன்னு. ஆனால் இது இங்கே ஒன்றும் அகலப்படையில், அகலப்படாமல் இப்போ இயற்கையாக காணப்படுது. பாருங்க, இவ்வளோ செல்வ செழிப்பாக காணப்படுது, கற்பாறைகள் எல்லாம் காணப்படுது. அதுவே வேறு எங்கேயும் நகரமயமாக்குண்டா உடனே இதெல்லாம் உடைச்சி எடுத்துருவாங்க. அதிலெல்லாம் கட்டு காட்டியிருக்கு. ஏன்னா தண்ணி இங்கால வரக்கூடாதுன்றதுக்காக கட்டெல்லாம் காட்டியிருக்கு. அதெல்லாம் இப்போ நடந்து அந்த கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ போய் கொண்டிருக்கோம். ரெண்டு பக்கம் ஒவ்வாறு காணப்படுதுண்டு. ஒரு 5 நிமிஷத்தில் போயிடுவோம் மேலே உச்சிக்கு. ஏன்னா இப்போ பரவாயில்ல, இது இந்த பாதைகள் ஓரளவு நடக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஒரு குட்டி கோயில் மேலிருந்த உச்சியில் ஒரு குட்டி கோயில் மாதிரி அமைந்திருக்கு. பாதையெல்லாம் இதால் ஆட்களெல்லாம் நடந்து போகிறோம். ஏன்னா அங்கே பூசை வைக்கிறதுக்காக மக்கள் போகிறாங்க. நாங்கள் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இங்கே என்னென்னா இப்போ வவுனியாலேயும் பௌத்தர்களும் வாழ்விடங்கள் அமைத்து தங்களது மதத்தை பரப்பி கொண்டு வரார்கள். ஸோ எமது மதத்தை, இந்து மதத்தை மட்டுமின்றி எந்த மதம் என்றாலும் நற்போதனைகளை தான் வழங்குது. ஆனால் இந்து மதத்தை மிதித்து மற்ற மதத்தை பரப்புவது தவறானது. ஸோ நாங்களும் எமது மதத்தை பாதுகாப்பதற்காக எமது மதம் என்றால் என்ன, எமது சைவ சித்தாந்தங்கள் என்ன கூறுகின்றெல்லாம் நாங்கள் முக்கியமாக படித்து வைத்திருக்கிறது நல்லது. அதே மாதிரி கோயில்கள் பற்றி அறிகிறது, பழைய கோயில்கள், இதுன்ற வாழ்க்கை வரலாறு, யார் யார் கட்டினது அப்படின்ட்டுலாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு தமிழன்ற முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, இதுதான் அந்த குட்டி கோயில். இப்போ வந்துட்டேன் காட்டுற மாதிரி சுற்றி பாருங்க. இதுதான் அப்படியே பாருங்க. இதுலேருந்து பார்க்க vavuniya மாவட்டமே ஃபுல்லாக தெரியும் பாருங்க. உள்ளுக்க ஒரு குட்டி பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க. இது வந்து பூசாரி மாதிரி தான் பூசை செய்கிறது. அடுத்த வீடியோ பார்க்கும் வரை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. தொடர்ந்து வீடியோக்களை கண்டு மகிழுங்க.